இன்னைக்கு ஸ்கூல், காலேஜ்னு எல்லா இடத்துலையும் லவ் அஃபயர்ஸ். யாருமே கமிட்டட் அப்படிங்கிற வார்த்தை தெரியாமல் இல்லை. ஏதோ ஒரு இடத்துல கமிட்டட். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகளே லவ் லெட்டர் எழுதுகிற போது லவ் அஃபயர் அப்படின்னு சீரழிஞ்சு போகும்போது, அதை தாண்டிய கல்லூரி பருவத்துக்கு வருகிற பிள்ளைகள் அந்த வயதில் என்ன செய்வாங்க, எப்படி இதை எதிர்கொள்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்கும். பொள்ளாச்சியில் ஒரு காலேஜ் செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன், டாய்லெட்ஸ் எல்லாம் அடைச்சிக்கிச்சு. என்னன்னு போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபுல் ஆஃப் காண்டம்ஸ். கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய கழிப்பறைகள் முழுக்க ஆணுறைகள். இவையெல்லாம் ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் வெறும் செய்திகள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. எல்லா இடத்துலையும் இன்னைக்கு லவ் அஃபயர்ஸ். ஏன்னா சினிமா, மீடியா, டிவி உங்கள் எல்லாருக்கும் அப்படி தான் சொல்லிக் கொடுக்குது. ஆனால் அந்த வயதில் அந்த ஹார்மோன்களுடைய தூண்டுதலில் கமிட்டட் அப்படின்னு யாரோ ஒரு பையனை லவ் பண்ணும்போது அவ்வளோ பரபரப்பாக இருக்கும். சம்மந்தமாக இந்த டீனேஜ் பிள்ளைகள்கிட்ட பேசும்போது நாம் தான் எதிரியாக பார்க்கப்படுறோமே தவிர நமக்காகத்தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற உணர்வை உணரக்கூடிய தன்மை பல இடங்களில் இருக்கிறது இல்லை. ஃபேஸ்புக், இன்ஸ்டா அப்படின்னு யாரென்றே தெரியாதவர்களோட சேட் செய்யக்கூடிய கலாச்சாரம் இன்னைக்கு அதிகமாயிருச்சு. கூட படிக்கிற பையன், பக்கத்து வீட்டு பையன், நல்லா தெரிஞ்சவன், சொந்தக்கார பையன் அப்படின்னு லவ் பண்ணது போக சர்வசாதாரணமாக ஃபேஸ்புக்கில் யாருன்னே தெரியாது ஃபாலோ பண்ணி சேட் பண்ணி மெசஞ்சரில் பேசி நம்பர் வாங்கி பிறகு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி லவ் பண்ணுறேன்னு சொல்லி எந்த ஊரில் இருந்து யார் யாரோ வேறு வேறு ஊர் நேரில் சந்தித்து பிறகு சீரழிஞ்சு நடுத்தருவில் நிற்கக்கூடிய பலவேறு விஷயங்கள் நடந்தது. நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் நம்மளை கல்லூரிக்கு எதுக்கு அனுப்புனாங்க? என்னுடைய மகள் காலேஜுக்கு போகிறா, எதுக்கு? படிக்கிறதுக்கு போகிறா. தாய்க்கு காதல்ங்கிற பேர்லையோ வேறு ஏதோ அஃபேருங்கிற பேர்லையோ இல்லை தவறான நட்புங்கிற பேர்லையோ சம்திங் ஏதோ ஒன்று எதன் பேர்லையோ நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு நாம் எதை அடைந்து விட முடியும்? அடைகிற எதுவும் உங்களுக்கு வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நெவர், ஒருபோதும் கிடையாது. நம்ம காலேஜுக்கு வந்துட்டோம், ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், நம்ம பெரிய ஆளாயிட்டோம். தாய்க்கு குழந்தை தான். எவ்வளோ பெரிய பிள்ளையானாலும் தாய்க்கு பிள்ளை தான். அந்த தாய் என்ன நினைக்கிறா? என் பிள்ளை காலேஜுக்கு படிக்க போகுது. அவளோட உணர்வை உடைச்சிட்டு வேறு ஏதாவது ஒரு அஃபையரில் போனால் அந்த பிள்ளை சாதிப்பது என்ன? கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன? ஏன் நான் இதை திரும்பியும் திரும்பி வலியுறுத்தி கேட்குறேன் அப்படின்னா, இங்கே நாட்டில் போதைப் பொருட்களை தடுக்கிறதுக்கு வழி இல்லை, ஆபாச வீடியோக்களை மாற்றுறதுக்கு வழி இல்லை, குற்றவாளி யாருன்னு 40 நாள் ஆகும் தெரியறதுக்கு வழி இல்லை, ஒரு MBBS டாக்டருக்கு படிக்கிற இடத்துல பாதுகாப்பு இல்லை, வேலை செய்கிற இடத்துல பாதுகாப்பு இல்லை, சம்மந்தப்பட்ட காலேஜ் பிரின்சிபலை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய புள்ளிகள் இருப்பாங்கன்னு தெரியலை. இவ்வளவு இஷ்யூஸ் இருக்கும்போது நீங்கள் எந்த நம்பிக்கையில் இந்த ஆண் நல்லவன் அப்படின்னு நம்பி உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கிறீங்க? இங்கே இருக்க டீமால சொல்ல முடியுமா, எங்களில் யாருமே லவ் அஃபயரில் இல்லை மேம் அப்படின்னா என்னன்னே எங்களுக்கு தெரியாது. எந்த பிள்ளைகளும் எந்த ஆணையும் பார்ப்பதில்லை. படிக்கிற வயசில் படிப்பு தான் முக்கியம், லட்சியம்தான் முக்கியம். எங்களுக்கென்று ஒரு கனவு இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கிறது, அதை நோக்கித்தான் நாங்கள் நகர்கிறோம்னு இங்கே இருக்க எல்லா பிள்ளைகளும் சொல்லிட முடியுமா? நீங்கள் சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். மிகுந்த கவலையோடு நாங்கள் இந்த பணியை பரப்புரை முன்னெடுத்து கொண்டிருக்கோம். இன்னைக்கு 25 நாள் ஆகுது நான் வீட்டுக்கு போய். தொடர்ந்து இந்த பெண் மருத்துவருடைய மரணத்துக்கு பிறகு கண்டினியூஸாக பெண்ணே தைரியமாக இருங்கிற பரப்புரை பயணத்தை தொடங்கி 80,000 நோட்டீஸ் அச்சடித்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இந்த பரப்புரையை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறோம். 9 பாயிண்ட்ஸ் கொண்ட ஒரு நோட்டீஸை நாங்கள் தயாரிச்சிருக்கோம். இவ்வளவு கடினமான பரப்புரை பயணங்கள் எதற்காக? பள்ளிக்கூடங்களுக்கும் கல்லூரிகளுக்கும் போய் பேசணும்னு அவ்வளவு வைராக்கியமாக முடிவெடுத்தது எதற்காக அப்படின்னா, ஒரு பிள்ளையவாவது பாதுகாத்துறணும் இந்த லவ் அஃபயர்ல இருந்து. அப்படி யாராவது லவ் அஃபயர் கமிட்டட் ஏதாவது விஷயங்கள் இருந்தால் தயவு செய்து அதிலிருந்து வெளியே வாங்க, தயவு செய்து அதிலிருந்து முழுமையாக வெளியில வாங்க. நம்பிக்கையோட படிங்க, சொந்த காலில் நில்லுங்க. படித்து வேலைக்கு போய் சொந்த காலில் நின்று அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். பிறகு நடக்கிறதெல்லாம் சிறப்பாக நடக்க போகுது. ஆனால் அதுக்குள்ளே எல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும்ல. பொம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் எதையாவது செய்ய வேண்டியதுதான். அதான் இருக்கே யூடியூப், எல்லா கர்மத்தையும் சொல்லி கொடுத்து பிள்ளைகளை நாசக்கேடாக்கி. ஒன்று மட்டும் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா காலகட்டத்திலும் இந்த உலகத்தில் நோய் கிருமிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த ரூமில் பாக்டீரியா வைரஸ் இருக்குது. நான் நோய் எதிர்ப்பாற்றலோடு இருந்தால் நான் தப்பிச்சுக்குவேன். கொரோனா வைரஸ் இருக்குது, நான் மாஸ்க் போட்டிருந்தா நான் சேஃப். எல்லா காலகட்டத்திலும் அயோக்கிய தருதலைத்தனங்கள் ஏதேதோ வகையில், அது ஓரின சேர்க்கையாக இருக்கட்டும், லவ் அஃபயருங்கிற பேரில் தருதலைகளை தேர்ந்தெடுத்து ஏமாந்து போகிறதா இருக்கட்டும், எல்லா காலகட்டத்திலுமே பிரச்சனைகள் இருக்கு. உங்கள் உள்ளத்தில் உயர்ந்த லட்சியம் இருந்தால் நீங்கள் அதில் சிக்க மாட்டீங்க. சும்மா காலேஜுக்கு வந்துட்டு சும்மா பேருக்கு வந்துட்டு நான் போகிறேன் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? இதில் ஏதாவது ஒன்றில் சிக்குமோ? ரொம்ப கவனமாக இருங்க. அப்போது பெண் பிள்ளைகளாக இருந்தால் கூட ஒரு லிமிட்டோட தான் அன்பு. பொம்பளை பிள்ளைகளுக்குள்ளுக்கு உள்ளே இருக்கிற நட்பு காதலாக கசிந்து கண்ணீர் மல்கிறக்கூடாது பார்த்தீங்களா? பெண் பிள்ளைகளுக்கு உள்ளே இருக்கிற ஆரோக்கியமான நட்பு, உன்னுடைய வளர்ச்சிக்கு நான் உதவி செய்கிறேன், நான் படிச்சுட்டு வந்துட்டேன், உனக்கு சொல்லித்தரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ச்சி அடைவோம், அப்படி இருக்க வேண்டிய நட்பு மன இச்சையின் பின்னால் போகிறதுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு நல்ல நட்பு வட்டம் இருந்தால் இது தப்புன்னு சொல்லுவா, இது வேண்டான்னு சொல்லுவா, இதை தடுக்க பாப்பா. ஆனால் கூட சேர்ந்து கிக்கி கிக்கின்னு சிரிச்சுக்கிட்டு, கூட சேர்ந்து காப்பி குடிச்சுக்கிட்டு, கூட சேர்ந்து ஐஸ்கிரீம் தின்னுக்கிட்டு, அதுக்கு பேர் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. நன்னட்பு கூடா நட்பு ரெண்டு உண்டு. உங்கள் நட்பு நன்னட்பா கூடா நட்பான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. பாலியல் வன்கொடுமைகளை பார்த்து பயப்படவோ தற்கொலை செய்யவோ தாழ்வு மனப்பான்மை கொள்ளவோ செய்யாதீர்கள் அப்படிங்கிற விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த நோட்டீஸில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் தெளிவடைஞ்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் என் பிள்ளை படிக்கிறதுக்கு போயிருக்கா, என் பிள்ளை நல்ல வேலைக்கு போவா, என் பிள்ளை சொந்த காலில் நின்று சம்பாதிப்பா அப்படின்னு நம்பிக்கொண்டிருக்கிற உங்களுடைய அம்மாவை ஏமாத்திட்டு எந்த அஃபயர்லையும் சிக்கி நம்பிக்கை துரோகம் செய்து விடாதீர்கள். அந்த நம்பிக்கை துரோகம் ஒரு நாளும் உங்களுக்கு உயர்வையும் நிம்மதியும் மனுஷ கூட்டத்துக்கு தராது. நீங்க படிங்க. அவன் நல்லவனா கெட்டவனான்ற பட்டிமன்றம்லாம் நமக்கு தேவையில்லைங்க. நல்லவனா கெட்டவனான்னு ஆராய்ச்சி பண்ணி டைம் எடுத்து அவன்கிட்ட வந்து பேசக்கூடிய சுச்சுவேஷன் இப்போ இல்லை. அதுக்கான அவகாசம் இல்லை. டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த டைம்குள்ளே நீங்கள் படிச்சாகணும், உங்கள் நம்பிக்கையை வளர்த்தாகணும், உங்கள் உடலை பாதுகாத்து கொள்ளணும். படிக்கிறது, மார்க் வாங்குறது, வேலைக்கு போகிறது ஒரு பக்கம்னா, உங்களுடைய உடல், உங்களுடைய மானம், உங்களுடைய உள்ளம் பூவை பிச்சு நடுத்தருவில் தூக்கி எறிஞ்சு வண்டியெல்லாம் ஏறி மிதிச்சுக்கிட்டு போனால் என்ன ஆகிறது? அப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஒரு பெண் தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு நிறைய சதவீதம் அதிகரிச்சிட்டு இருக்கு. ஒரு நாளையில இந்தியாவில் 90 பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. லவ் அண்ட் அஃபயர்னால அவ்வளவு பேர் ஏமாத்தப்படுறாங்க. இப்ப நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் 13 பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமையால, 13 பிள்ளைகள் இந்த இப்ப பேசிட்டு இருக்க சமயத்துல புள்ளி விவரங்கள் மிக மோசமாக இருக்கு. அப்படின்னா இவற்றையெல்லாம் கண்ணுல பார்த்துட்டு இல்லை நான் அவனை நம்புறேன்னு நீங்க எதை வச்சு சொல்ல முடியும்? ரொம்ப கவனமா இருங்க. நீங்க போடுற ட்ரெஸ்ஸில், உங்களோட பேச்சில், உங்களோட பார்வையில், நீங்கள் படிக்கிற புக்ஸில், நீங்கள் பார்க்குற மீடியாவில், நீங்கள் பார்க்குற வீடியோஸில், நீங்கள் கேட்குற பாட்டில், நீங்கள் பார்க்குற சினிமாவில், எல்லாவற்றிலும் கவனமாக இருங்க.
இப்படி உங்களுக்கு இன்னைக்கு இதை சொல்லலை அப்படின்னா ஒரு பெரிய குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிருவோம். நாங்கள் ஒரு தடவையாவது பார்த்து சொல்லிட்டோம், யாராவது ஒரு பிள்ளையாவது மாறி இருப்பாங்க. நான் ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது எத்தனையோ பெண் பிள்ளைகள் அழுகிறார்கள். நான் அதுலேருந்து வெளியே வந்துடுவேன், நான் என்னை பாதுகாத்துருவேன், அண்ணா பெல்ட்டில் அடிக்காதீங்கண்ணான்ற அந்த இடத்துக்கு நான் போயிட மாட்டேன். ஒருத்தனை லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன், இனி நான் வெளியே வந்து என்னை நான் பாதுகாத்துக்கிருவேன். யாரையாவது ஒரு பிள்ளையவாவது பாதுகாத்துற மாட்டோமா அப்படிங்கிற விஷயத்துல தான் இந்த நோட்டீஸ் அச்சடித்து கொண்டு கிட்டத்தட்ட 80,000 நோட்டீஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். 80 கூட்டங்களை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறோம். 25 நாளாக வீட்டிலிருந்து வெளியே வந்து ஒவ்வொரு ஊராக பயணப்பட்டு இந்த பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களிடத்திலும் இன்றைக்கு சந்தித்து இந்த நோட்டீஸை தந்திருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எந்த லவ் அஃபேர்லேயும் இல்லை, நாங்கள் சேஃபாக தான் இருக்கோம். ஒருவேளை லேசாக மனக்குழப்பம் இருந்தாலும் என்னுடைய தாய்க்கு நான் துரோகம் செய்துவிட்டு என்னுடைய உடலுக்கான சந்தோஷத்தை மன இச்சையின் பின்னாடி போய் நான் கண்டிப்பாக லவ் அஃபயரில் சிக்க மாட்டேன். நான் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறேன், அந்த லட்சியத்தை நான் அடைவேன். நான் சொந்த காலில் நின்று வேலைக்கு போய் என்னோட தாய் தகப்பனை கண்டிப்பாக கண்ணியப்படுத்துவேன். எனக்குன்னு ஒரு லவ் வரும், அதுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். நான் என் சொந்த காலில் நின்ன பிறகு அதை பற்றி நான் யோசிக்கிறேன் அப்படின்னு இன்றைக்கு நீங்கள் உறுதிமொழி எடுத்து உங்களுக்கு நீங்களே கைத்தட்டி கொள்ளுங்கள். We are safe அப்படிங்கிறதனுடைய அடையாளமாக ஒரு உற்சாகமான கைத்தட்டல் நமக்கு நாமே நம்முடைய உள்ளத்தில் மூளையில் பதித்து கொள்ள. பத்தாது, இந்த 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 சத்தம் பத்தாது, இன்னும் சத்தமா. நாங்க பாதுகாப்பாக தான் இருக்கிறோம், எப்போதும் இருப்போம்.